நான் அப்படி தான் நினைச்சேன், நம்மளும் போவோமா ஒரு அருமனை பெட்டி தூக்கிட்டு. உடனே என்ன சொல்லுவான், அந்த சிவச்சந்திரன் வேற வழி இல்லாமல் திரியிறான் பாரு. ஏன்னா நம்ம கம்பெனிகள் அப்படி தான் நினைக்கும். அதனால தான் நான் எந்த குடிசைக்கும் அழைப்பு இல்லாமல் போகிறதே கிடையாது. யாராவது அழைத்தால் உங்களுக்கு நான் வருகிறேன் என்ற செய்தி கைபேசி மூலம் வந்திருக்கும். ஆனால் அந்த கைபேசி மூலம் வந்த செய்தியை பார்த்து அழைத்தவர்கள் குடிசைகளுக்குத்தான் அடியேன் சென்றேன். அப்படி இருந்தும் அழையாத மக்கள் என்று என் அன்பு மக்கள், என் அன்பு பிள்ளைகள் நிறைய நிறைய பேர் ஆவுடையானூர்லேருந்து 90 பேர் அங்கிருந்து வந்திருக்கிறார்கள் என்றால் நான் பெற்ற பெரும் பாக்கியம். நான் சொன்னேன், ஒரு தொகுதியே நம்மக்கிட்ட இருக்குது, என்ன செய்யறது, நம்ம ஆளுங்க எங்கே விட்டா ஜெயிச்சு மந்திரி ஆயிடுவானோ, எங்கே நான் ஜெயிச்சா நம்ம மக்களுக்கு நல்லது. அது ஒரு தொகுதி இல்லை, முழுக்க முழுக்க எல்லாருக்கும் கொடுத்துருப்பேன். ஆனால் ஏனோ அது அப்படியே பின்னுக்கு போயிட்டு இருக்குது. இன்று நமக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார்கள். அவர்களும் இந்த மாதம் 27ஆம் தேதியிலிருந்து பகவான் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுடைய அவதார நாளினை அற்புதமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அடியேனையும் எப்படியாவது 5 நாளும் அங்கு வந்து இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் சிறு வயதிலே திருமணத்துக்கு முன்பாக உங்களுக்கெல்லாம் தெரியும், டிபி அட்டாக், முதல்ல ஆஸ்மானாங்க, அப்புறம் டிபி அட்டாக்கு, பாடினா ரத்தம் வரும். நான் பாடுகின்ற காலத்தில் என்னோடு ஒரு இரட்டைக்கோள் துப்பாக்கி போல நானும் என் நண்பன் சுந்தரராஜன் தான். நாங்கள் போகாத ஊரில் வாசிக்காத ஏடு வாசிப்பு இல்லை. 2 பேரும் வாமணி ராஜன் ஆமாம், இதில் ஒரு சேர் போடுங்க. என் நண்பன் பாருங்கள், கைதட்டுங்க. நாங்கள்லாம் கல்யாணத்துக்கு முந்தைய நட்பு, எங்களுக்குள் ரகசியமே கிடையாது. நாங்கள் இருவரும் அப்படி பழகணும். எங்களுக்குள்ளே அடிச்சுக்குவோம், பிடிச்சிக்குவோம், ஆமாம், எல்லா கதைகளும் எங்கள் 2 பேருக்குள்ளே ஒரு பங்கு. ஆனால் அவர் மூலமாக தான் நாங்கள் எல்லோரும் 2 பேரும் ஏடு வாசிக்கிறோன்னா, ராஜன் பாராயணம் பண்ணால் நாங்கள் 2 பேரும் ஏடு வாசிக்கிறோன்னா, என்ன 2 சின்ன பையன் மாதிரி நல்லா வாசிக்கிறாங்களே அண்ணு ஏட்டுக்கு ஒரு சிறப்பை கொடுத்தது நானும் என் நண்பன் சுந்தரராஜனும் என்று அவரும் 2 குழந்தைகளுக்கு தகப்பனாக, நானும் 2 குழந்தைகள் சொல்லுவான். அவர் சொல்லும்போது சொல்லுவான், நம்ம வாப்போன்னு பேசுகிறது தான் நல்லா இருக்குது, வேறு யாரையும் வாப்போன்னு பேச முடியாது. நமக்கா அதான் நண்பனை மட்டும்தான் பேச முடியும். ஆனாலும் அவர்கள் சொல்லுவான், டேய் நீ கார் வாங்கினா நான் கார் வாங்குவேன், நீ மாடி கட்டினா நான் மாடி கட்டுவேன், அதனால் நீ ஏதாவது ஒன்றா செஞ்சுக்கிட்டே இரு, நான் சிறப்பு செய்வேன்னு ஒரு நாள் அவர் வீட்டில் இருக்கும்போது சொன்னார். அது இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது, ஐயா நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அன்பு பாராட்டுகிற நண்பன் வந்திருக்கிறார்கள். அவர்கிட்ட அப்படி பாடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் எனக்கு அப்படி தான் கொஞ்ச நேரம் போனால் தொண்டை பிடிக்க எல்லாம் செய்யும்.
மருந்து கிடையாது. என் நண்பன் ராமதாஸ் எனக்கு சிகிச்சைக்கு மருந்து தருவார். ஆனாலும் அது வாங்குறதுக்கு காசு கிடையாது. பாடி இருக்கு, கேசட் போட்டேன். அதுக்கு எதிராக ஒரு ஆளுக்கு கேசட் போட்டார். உடனே அதை விற்கிறதுக்கு வழி இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் இனி உயிரோடவே இருக்கக்கூடாது, ஏற்கனவே நோய், இனி நம்ம இருக்கக்கூடாது, செத்து போனோன்னு சொல்லி கொஞ்சம் பீரிடாம் போடலாம் வாங்கி கலெக்டரில் ஒரு வீடு இருக்கு பாருங்க, அந்த வீடு தான் ஆமாம் வச்சு கலெக்டர் இருக்கும்போது நண்பன் நாகராஜன் வந்து கதவு தட்டுறான். என்னென்னு பார்த்தா சாமி இங்கே இருக்கிறாங்க. என்ன வீடு தேடி வந்திருக்குன்னு, ஒரு பஜனைக்கு போகணும் வரியா? நான் சொன்னேன், நானே போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன், இப்போ கொண்டு பஜனைக்கா? சரி இன்னைக்கு வரல, நீங்கள் போங்க நான் வரேன். இல்லை உடனே காரில் ஏறு, உடனே காரில் ஏறு. இப்போ கலக்கி வச்சதை என்ன செய்யறது? தூக்கி அங்காளத்துக்கு விட்டுட்டு அவர் கூட கிளம்புனேன். பகவான் யோகிராம் சுரத்குமார் மகராஜ் அப்படியே ஊர் ஊராக போய் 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 அண்ணாமலை, பெங்களூர் எங்கெல்லாமோ கூட்டிகிட்டு போனாங்க. போயிட்டு கடைசியில் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் போனோடனே என் நண்பன் சொல்லுவான், சாமி தோப்புலேருந்து யார் வந்தாலும் நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு. சரின்னு முதல் நாள் சாமி கூட போய் உட்கார்ந்தோம். உட்கார்ந்து அவங்க ஒரு பாட்டு பாடினார், நான் ஒரு பாட்டு, மறக்க முடியுமா ஐயா மறக்க முடியுமா, மனதில் குடி கொண்டு உன்னை மறக்க முடியுமா, அவ்வளோதான். நாளைக்கெல்லாம் இப்படி பாடணும். சாமி அங்கே எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுத்துட்டே இருந்தாங்க. வந்தவுடனே நாகராஜன்கிட்ட சொல்லுவேன், இந்த சாமி எல்லாம் பணக்காரனை பார்த்தாம்ட்டா ஆசீர்வதிப்பான், எங்களை மாதிரி பாவத்தா இல்லை மக்கோ நீ அப்படி சொல்ல, போவா போவா நாமத்தை விட்டு வந்தவொடனே அப்படி செஞ்சிரு இப்படி செஞ்சிருன்னு சொல்கிறியே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம செல்வகுமார் ஓடி வந்து என்ன என்ன வாங்கனே சாமி கூப்பிட்றாங்க. நான் எனக்கு டப்புன்னு ஆயிட்டு, என்னடா அண்ணா நேராக போனோம். ஐயா வந்தாங்க, நம்ம வீட்டுக்கு போனான்னு சொல்லிட்டேன். நானே சாவி தேடி வந்து கிடக்கேன், டிவி இருக்குது, நீங்கள் கூட்டிகிட்டு வந்துருக்கீங்க, நான் வீட்டுக்கு போகணும், என்னை கொண்டு விட்டுருன்னு நாகராஜர்கிட்ட சொல்கிறேன். அப்போ பார்த்து அவர் வந்து கூப்பிட்றாரு, உடனே வாங்க வாங்க போவோன்னே. உடனே ரெண்டு பேரும் சாமி வந்தாங்க. சாமியோட போனோடனே நமஸ்காரம் பண்ணாங்க. நான் கொஞ்சம் அந்த மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குல்ல, நம்ம இந்த ஐயாவளிக்காரங்களுக்கு உள்ள ஒரு குசும்பு கொஞ்சம் உண்டு. ஆமாம், நமக்கு ஐயா தான் பெருசு, வேறு எதுவும் கிடையாதுன்னு ஒரு அப்படி அப்படின்னு இருந்தேன். அங்கே நடந்தது என்ன, ஐயா ஒரு பாட்டு பாடினாங்க. பாடணுன்னா ஸ்டாப், மறக்க முடியுமா? எனக்கு தூக்கி வாரி போட்டு, என்னடா சாமி பாடின உடனே பாட்டை கேட்ட உடனே you song மறக்க முடியுமாண்ணா. அப்போ தான் நினச்சேன், இந்த பெரிய பெரிய மகான்கள் பகவானுடைய அவதாரத்தில் வந்தவர்கள் யாருக்கிட்ட எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு ஞானக்கண் உண்டு. சிவச்சந்திரன் என்ன சொன்னான் என்பது அவருக்கு தெரிந்திருக்கிறது. நானும் சரின்னு மறக்க முடியுமான்னு எடுத்தேன். மைக்கெல்லாம் கிடையாது. அப்படியே விசிறி எடுத்தார். இந்த பக்கம் ஒரு ஷர்ட் எடுத்தார். சிங்கம் நடந்த மாதிரி நடந்து வருகிறார். எனக்கு கண்ணீர் வருது. சாமி நான் இப்படி இருக்கும். அப்படியே என் முன்னால் முட்டு போட்டு அப்படி ஜம்முன்னு உட்காந்தாங்க. அவர் முட்டு என் ரெண்டு கால்லையும். எனக்கு தாங்க முடியாத அழுகை.
பாட்டு உச்சத்தில் போகுது. பாடி முடிச்சோன்னு அப்படி எந்திரிச்சு போகிறோன்னே சாமி போய் நமஸ்காரம் பண்ணாங்க. கமான் மேன் ஒன்றும் ஓடி போய் நமஸ்காரம், முதுகுல ஓங்கி ஒரு அடி, கெட் மேன். அந்த கெட் விழுந்தது போதும், எழுந்திரடா. அப்படி கழுத்தில் இருந்த ரோசாப்பு மாலை என் கழுத்தில் போட்டு ஒரு ஆப்பிள் எடுத்து கையில் கொடுத்து கையை இப்படி காட்டினாங்க. வெளியில் வந்தது தான் 2-3 பேர் புத்து புத்துன்னு காலில் விழுந்தாங்க. அதில் ஒருத்தர், நான் ஒரு 2 மாசமாக வரேன், என்ன சாமி பார்க்கவே இல்லை, நேற்று தான் வந்தீங்க, நீங்கள் பார்த்துட்டீங்க, எனக்கு பெருசாக இருக்குது, பூ கொடுங்கன்னு. ஒன்று நாகராஜன் சாமி சொல்லுவாங்க, அவனோ சாவை தேடி நோயோடு வந்திருக்கான், நான் தான் அசோக் மெடிக்கல் வைத்திருக்கிறேன் கோயம்புத்தூரில், தம்பிக்கு என்ன மருந்து உண்டோ நான் அனுப்பி கொடுக்கிறேன் என்று ஒரு வருடம் என் அன்பு நண்பன் ராமதாஸ் எழுதின மருந்தை எனக்கு அனுப்பி தந்து என் பரிபூரண நிலை அன்றிலிருந்து உயர்ந்தது. அவர் மாலை தந்த பாக்கியம் எனக்கு உடனே ஒரு மாலை கிடைச்சது, என் இடது பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் எல்லாம் கல்யாணம் காட்சி எல்லாம் அந்த நிலைக்கு என்னை வழிகாட்டி இன்னைக்கு தம் பிடிச்சி பாடுறேன். அந்த நோயோட சூடு கூட கிடையாது. சுவாமி அதுபோல் ஒரு சின்ன சிக்கலை மாட்டி சாமியோட அருள் பெற்றவர்கள். நானும் அதுபோல எனக்கு வழி நடத்துகிற குரு மகான் யோகிராம் சுரத்குமார் மகராஜ், அதில் மாற்றமே கிடையாது. நம்ம அப்ப நாராயண வைகுண்டம், அதில் மாற்றமே கிடையாது. வழி அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அவர் சொன்னது விழுந்ததில்லை, எழுந்திருச்சே போய்கிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் சுவாமிஜி வந்திருக்கிறார்கள். உடன்தானே இசை நிகழ்ச்சி நடக்கும். சுவாமியும் உங்களோடு அருள் வார்த்தை சொல்லி தூக்கி வைப்பார்கள்.
ஐயா சிவ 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 ரகர ரகர சிவ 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 ரகர ரகரா.
ஐயா சிவ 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 ரகர ரகர சிவ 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 ரகர ரகர.
ஐயா சிவ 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 ரகர ரகர சிவ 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 ரகர ரகரா.
ஐயா சிவ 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 ரகர ரகரா.
ஐயா சிவ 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 ரகர ரகர சிவ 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 ரகர ரகரா.
ஐயா சிவ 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 ரகர ரகரா.
அன்பார்ந்த புண்ணிய ஆத்மாக்களே, ஸ்ரீ குருஜி சிவச்சந்திரன் அவர்கள் இன்றைக்கு நாங்கள் பார்க்கறது என்ன, குடுக்கவட்டை சிரட்டை கொண்டு வந்து இருந்தேனடானி ஐயா சொல்லியிருக்கார்.
அடுத்த அவதாரத்தில் நான் எப்படி வருவேன்? கொடுக்கப்பட்டை சிரட்டை கொண்டு வந்து இருந்தேனடா. அப்படிப்பட்ட அந்த ஐயாவால் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி இன்னைக்கு இமயமலை மாதிரி அவருடைய புகழ் உலகமெங்கும் பரவிட்டு இருக்கும். எங்கிட்டே மலேசியாவிலே கேட்டாங்க, சிவச்சந்திரன் இங்கே வருவார், நிச்சயமாக கூட்டிகிட்டு வரேன். நாங்கள் ஐயா கோயில் ஐயா சொல்லி கொடுத்தாங்க.
ஆமாம், 7 தெய்வ கன்னியர்கள், ஒன்று பிள்ளையார் வளையம். இப்படி ஒவ்வொரு தெய்வ கன்னியர்களுக்கும் சிறப்பு செய்கிறது போல நம் பகவான் ஏற்றுக்கொண்ட கன்னிமார்களில் மூத்த அம்மையினுடைய அந்த வாரிசில் வந்த புண்ணிய மகளைத்தான் ஐயாவுக்கு துணைவியாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. நல்லா தோப்பையா எந்த காலத்திலையும் யாரையும் விட மாட்டார். எனக்கு கிடைச்சது யாருங்கிறீங்க? இதே சிவாய்மாருக்கு ஆட்டம் ஆடி சாமி தோப்பில் ஒரு காலத்தில் ஆட்டம் உண்டு. ஆட்டம் இல்லா கூட்டம், தினக்கூட்டம், தேரோட்டம். அதில் ஆட்டம் ஆடி அந்த கட்டாரி ஆடிக்கிட்டு போது தப்புன்னு வயிற்றுல இப்படி குத்திட்டு குத்துன கட்டாரி அப்படியே நின்றுருக்கு. அவங்க ஆடினாதான் அப்புறம் வாகனம் போகும். அது அந்த சாயத்தில் அப்படி வரும்போது ஒரு அழகு. அந்த குத்துன கட்டாரியை பெரியய்யா ஒருத்தர் பிடுங்கி இழுத்து நாமத்தை வச்சு விட்டாங்க. நம்ம அடிகளார் ஐயாவுடைய தாத்தா பிடுங்கி இழுத்து நாமத்தை வச்சு விட்டார். ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கொண்டு போகல. காலைல பார்த்தா அந்த காயத்தையே காணல. அவருடைய வாரிசாக வந்திருக்கிற அம்மையாரை தான் நானும் துணைவியாக கட்டியிருக்கிறேன். அதனால் அந்த உறவுகள் எங்கேயும் அங்கங்கே போனாலும் நான் சிவாய்மாருக்கு ஐயா மேலும் ஒரு செய்தி உண்டு. வரம்பற்றான் பண்டாரம் என்று ஐயாவுடைய வலது பக்கத்திலே இருந்து அருள்வாக்கு சொன்னவருடைய அடிக்கல்லாலும் இந்த வாரிசாலும் சிறப்பு செய்யப்பட்டதுதான் அரசம்பதி திருத்தலம் என்பது பல 100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நிச்சயிக்கப்பட்டது. அதை சாமி தான் பேசணும். சாமிக்கு புகழ். நல்லா கைதட்டி பார்த்து சொல்லுங்க.
அரசன்பதிக்கு வந்தவர்களெல்லாம் எத்தனையோ கோடி புண்ணியம் செய்தால்தான் வர முடியும். பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அருகில் வந்தது, மனமறியா மொழியினிலே பேசியிருந்தது, உங்கள் மலர் முகத்தை மறுபடியும் பார்க்கிறார்.
சத்துள்ள மத்து அப்பா சகல வினைகள் தீர்க்கும் முத்து, கண்டவர் எடுத்துழுங்கோ காரண தெய்வம் ஐயா. இன்னைக்கு அரசம்பதி அவங்க போல மலேசியாவிலே எங்கிட்ட கேட்டிருக்காங்க. அவருடைய பாடல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவருடைய அந்த உணர்ச்சி வசமான ஐயா வழியில் ஒரு திருப்பு முறையை உருவாக்கியவரே ஸ்ரீ குரு சிவச்சந்திரன் அவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லுவாங்க. இந்த வாட்டி வர்றாங்க. ஆமாம், வரும்போது நீங்கள் பார்க்கலாம், இங்கேயும் கூப்பிட்டு வரலாம். இல்லை அந்த நேரம் வந்துட்டு ஆடாதாரை ஆட வைப்பான், கூடாதாரை கூட வைப்பான் சத்து குருநாதன். நம்ம யார் ஐயா? யாரு? சிவசிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவசிவா முறையோம் முறையோம் முறையோம். ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். அப்படிப்பட்ட அந்த ஐயாவுடைய திருப்புகழை உலகமெங்கும் சொல்லி அப்போ வந்து முன்னால் சீடி தான் போட முடியும். அந்த டைமில் சீடி போடுறதுக்கு Kanimadam உதவி பண்ணிச்சு. அதை மறக்க முடியாது. அந்த பாக்கியத்தை பகவான் கொடுத்தார். அவர் அவ்வளோ ஆனந்தம். நான் போகும்போதெல்லாம் சிவச்சந்திரன் எப்படி இருக்கிறார், பிச்சைக்காரன் அவர் கூடவே இருக்கான். நீ பாருங்க, நான் ஒரு வழக்கறிஞராக இருந்தேன். வழக்கறிஞர் எல்லாம் இப்போ கேஸெல்லாம் நடத்தினேன், அதெல்லாம் குப்பையில் போட்டுக்கிட்டு இன்னைக்கு இந்த கோலத்தோடு வச்சிருக்காருன்னா ஐயா வைகுண்டருடைய கருணை தான். அப்போ போய் பார்த்தேன். அப்போ அவர் சாமி போன உடனே நம்ம சுவாமி தோப்பு தெரியுது, அவருக்கு அவரை சுற்றி இருக்குது. எங்கள் மாமியார் கும்பிடவே மாட்டேன்ட்டாங்க. உங்கள் சாமியை உங்களோட வச்சுக்கோங்க, ஏன்னா இது ரொம்ப ஒரு பெரிய பிடித்த கடுவா மாதிரி முடியாதுன்னாங்க. சுவாமி போன உடனே டக்குனு கீழே இறங்கி வந்து அவருக்கு அம்மாவை கையை பிடிச்சி அப்படி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒய்ஃபையும் அவரையும் கூட்டிகிட்டு போவாங்க. ரெண்டு பேருக்கும் அவ்வளவு ஆனந்தம். சுவாமி தோப்புல அவங்க எப்படிலாம் உடனே நீ பாடு அப்படிங்கிறாங்க. மாமியார் பாடுறாங்க, ஐயா சிவ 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 ரகர ரகரா சிவ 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 ரகரா ரகரா. பாடின உடனே சுவாமிக்கு பெரிய ஆனந்தம். My daughter came from Swami Thoppu. உடனே இது எழுதி வா, சாப்பாடு கொண்டு வான்னு சொல்லி சாமி ஊட்டி கொடுத்தார். யாரும் கிடைக்கும் இந்த பாக்கியம். அன்றையிலிருந்து அவங்க ஐயா திருநாமத்தை வச்சு யோகி ராம் சுரத்குமார் பண்ண வச்சு அப்படி ஒரு பெரிய நிகழ்ச்சியை உருவாக்குறதுக்கு இவங்க. அதனால் அங்கங்கே நாட்டி வைத்த ஆணிவேர்கள் அத்தனையும் உண்டாக்கி ஒக்க லோகமெங்கும் ஒரு குடைக்குள் அரசாள வருவோம் சிவனே. அதான் பெரிய சிறப்பு நடக்க போகுது. எனக்கு கொடுத்த பணியும் தான் நான் உலகமெல்லாம் போய் எல்லா நாட்டிலையும் போய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் ஒன்று சேரும். சேரும்போது வெடிக்கும்.
இது பாருங்க, ஏன் பாலசுப்ரமணியம் சொல்லி நான் சொல்லி ஆகணும். இதை அவர் பாட்டு எழுதியிருந்தார். அவருக்கு ஒரு தீக்கா, கடவுளுக்கு நம்பிக்கை கிடைக்காது, ஒரு கம்யூனிஸ்ட்வாதி. அவர் சொன்னார், முட்டா பயல நீ இவ்வளவு படித்து முட்டாளாக இருந்திருக்கியே, வாங்க, நீ ஒரு சாமியை பின்னால் அலைகிறியாமான்னு சொல்லி என்னை கேட்டார். நீங்கள் ஒரு நாள் போங்க ஐயா, போய் பாருங்கள் இந்த சிவச்சந்திரனுக்கு எப்படி கொடுத்தாரு பகவான். அவருக்கு கொடுத்த ஒரு சிறப்பு உலகத்தில் யாருக்கும் கிடையாது. இதுதான் நம்பர் 1. அப்போ அவரை பார்த்துட்டு வந்தோடனே, சுவாமி நான் 500 புக்கு எழுதியிருக்கேன், அது பண்ணியிருக்கேன், இதை பண்ணியிருக்கேன், நான் ஐயா வைகுண்டர் நம்புகிறேன், எனக்கு எல்லாமே ஏற்றமில்லை, not here after. Balasubramaniam முதுகில் ஒரு அடி போட்டார். எழுதினார் பாருங்க, 5 பாட்டு. நீ பாட நான் ஆட வேண்டும் குருவே, நாள்தோறும் அரங்கேற வேண்டும். நீ பாட நான் வேண்டும் குருவே, நாள்தோறும் அரங்கேற வேண்டும். இனி ஒரு விதி செய்ய வேண்டும் குருவே, என்னாலும் அதை காக்க வேண்டும். இனி ஒரு விதி செய்ய வேண்டும் குருவே, என்னாலும் அதை காக்க வேண்டும். தூது கொண்டு நான் செல்ல வேண்டும், தூது கொண்டு நான் செல்ல வேண்டும். குருவே சிவஞானம் போதிக்க வேண்டும், குருவே சிவஞானம் போதிக்க வேண்டும். நீ பாட நான் ஆட வேண்டும் குருவே, நாள்தோறும் அரங்கேற வேண்டும், நாள்தோறும் அரங்கேற வேண்டும், நாள்தோறும் அரங்கேற வேண்டும். 12 பாடல் பாட, நான் பாட தெரியாது ஐயாவுக்காவது சாமி கிட்ட போய் இருந்த உடனே அவர் பாடினதை பார்த்து எனக்கு முதுகில் ஒரு அடி கொடுத்து ஒரு பாட்டு எழுதணும்னு சொல்லி இவர் ஏன் பாலசுப்ரமணியம் சொன்னார். இரவு முழுவதும் இருந்து யோசித்தேன். திடீர்னு ஒரு இடி இடிச்சிட்டோன்னு என் பெண் வச்சிருந்த பெண் அங்கே போய் விழுது. பார்த்தா பெண்ணை எடுத்துட்டு வைக்கிறேன், வச்ச உடனே பாட்டு அண்ணாமலை வாசனே சபாஷ் ஆண்டி வேடம் கொண்டவா ஆண்டி வேடம் கொண்டவா, அண்ணாமலை வாசனே ஆண்டி வேடம் கொண்டவா, அண்ணாமலை வாசனே ஆண்டி வேடம் கொண்டவா, ஆண்டி வேடம் கொண்டவா. எண்ணாத எண்ணம் இல்லை எந்த நாளும், இதயத்தில் குடி கொள்வாய் எந்த நாளும். எண்ணாத எண்ணம் இல்லை எந்த நாளும், இதயத்தில் குடி கொள்வாய் எந்த நாளும். பார்க்கின்ற பொருள் எல்லாம் நீயே தெரிகின்றாய், பார்க்கின்ற பொருள் எல்லாம் நீயே தெரிகில், பாங்குடனே வாழ்ந்திடுவோம் என் குருநாதா, வாழ்ந்திடுவோம் என் குருநாதா. அண்ணாமலை வாசனே ஆண்டி வேடம் கொண்டவா, வாசனே ஆண்டி வேடம் கொண்டவா, ஆண்டி வேடம் கொண்டவா. அழுது அழுது புலம்புகின்றேன், அணைத்துக் கொள்வாய் குருவே. அழுது அழுது புலம்புகின்றேன், அணைத்துக் கொள்வாய் இந்த நாளும். உள்ளத்தை பறி கொடுத்தேன் எந்தன் தேவா, உள்ளத்தை பறி கொடுத்தேன் எந்தன் தேவா, அன்பு மகனாய் ஏற்றுக்கொள்வாய் என் குருநாதா, அன்பு மகனாய் ஏற்றுக்கொள்வாய் என் குருநாதா, ஏற்றுக்கொள்வாய் என் குருநாதா. அண்ணாமலை வாசனே ஆண்டி வேடம் கொண்டவா, அண்ணாமலை வாசனே ஆண்டி வேடம் கொண்டவா, ஆண்டி வேடம் கொண்டவா.
இதுக்கு மூல காரணம் ஸ்ரீ குருஜி சிவச்சந்திரன் அவர்கள். மறக்க முடியாது. என்ன அதே போல பாருங்க, இப்போ மூணாவது உலக போர் வருமோன்னு சொல்லி பயப்பட்டு எல்லா நாடுகளும் வந்துட்டு இருக்கு. அந்த பாட்டை கூட அவர் எழுதிட்டார். வைகுண்ட பகவானே அகிம்சையின் ஆசானே, வைகுண்ட பகவானே, வைகுண்ட பகவானே அகிம்சையின் ஆசானே, அழித்து தர்மம் காத்திட அதர்மம் அழித்து தர்மம் காத்திட வைகுண்ட பகவானே அவரே அகிம்சையின் ஆசானே.